நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தாமரை தமிழ் நியூஸ், உண்மையை உரைக்க.
தாமரை தமிழ் நியூஸ் இணையதள தொலைக்காட்சி அலுவலகம் திறப்பு விழா. சென்னை பொன்னியம்மன்மேடு பிரகாஷ் நகர் பகுதியில் புதிதாக அமைந்துள்ள தாமரை தமிழ் நியூஸ் இணையதள தொலைக்காட்சியின் அலுவலகமானது மிகச் சிறப்பாக துவங்கப்பட்டது. அலுவலகத்தை மதுரை நிலையூர் ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ சுப்பிரமணியனந்தா சரஸ்வதி கலந்து கொண்டு குத்து விளக்கேற்றி அலுவலகத்தை திறந்து வைத்தார். மேலும் அலுவலக திறப்பு விழாவில் அனைத்து கட்சி பிரமுகர்களும் நிர்வாகிகளும் மற்றும் நண்பர்கள் அனைவரும் கலந்து கொண்டு வாழ்த்தினர். தாமரை தமிழ் நியூஸ் தொலைக்காட்சியானது உண்மை உரைக்க என்ற வாசகத்துடன் தாமரை தமிழ் நியூஸ் துவங்கப்பட்டது. தாமரை தமிழ் நியூஸ் தொலைக்காட்சி நிறுவன தலைவர்கள் சந்தானம் மற்றும் சங்கர் அலுவலக திறப்பு விழாவை சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
இந்த தாமரை தமிழ் நியூஸ் என்ற புதிய சேனலை திறந்து வைப்பதிலே நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். முதலில் என்னை இந்த தாமரை தமிழ் நியூஸ் என்ற திறப்புழாவுக்கு விளக்கேற்றி வைக்க அழைக்கும் பொழுது எதற்காக தாமரை என்று பெயர் வைத்துள்ளீர்கள் என்று கேட்டேன். அது தெய்வீக மலர், அதன் பெயரை வைத்துள்ளோம் என்று மிகவும் பக்தியுடனும் மகிழ்ச்சியிடமும் தெரிவித்தார்கள். அதே தாமரை என்ற பெயரில் இந்த தமிழ் நியூஸ் தொலைக்காட்சியை யூடியூப் சேனலையும் திறந்து வைப்பதிலே நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த தாமரை என்பது தெய்வீக மலர் என்பது 100க்கு 100 உண்மையாகும். எப்படி என்றால் எல்லா தெய்வங்களும் தாமரை மலரில் அமர்ந்திருக்கும். நம் பாரத தேசத்தின் தேசிய மலரும் அதுதான். அப்படி இருக்கும் பொழுது அதை பேர் வைப்பதிலே எந்த ஒரு குழப்பமும் இல்லை. தெய்வீக மலராக அதை வைத்து தாமரை தமிழ் நியூஸ் என்று மக்களுக்கு உண்மையை உரக்கச் சொல்லுவதற்காக இந்த தமிழ் நியூஸ் தொடங்கப்பட்டிருக்கிறது. பெரும் மகிழ்ச்சி. இந்த நியூஸினால், இந்த செய்தியினால், அதுவும் தாமரை தமிழ் நியூஸினால் எல்லா மக்களுக்கும் எல்லாம் கிடைத்து உடனுக்குடன் அந்த உண்மை செய்தியை தெரிவிப்பார்கள் என்று முழு நம்பிக்கையுடன் இதை விளக்கேற்றி தொடங்கி வைக்கிறேன். தாமரைக்கு இன்னும் ஒரு நல்ல ஒரு உதாரணம் சொல்ல வேண்டுமென்றால், இதிகாசத்திலையும் புராணத்திலையும் ராமாயணம் மகாபாரதத்திலையும் தாமரையை பற்றி சொல்ல வேண்டுமென்றால் ஒரே வார்த்தை, சீதா பிராட்டியார் அண்ணல் ராமபிரானை கண்டவுடன் தாமரையைப் போல் மலர்ந்தால் அவர் முகம் தாமரையாக மலர்ந்தது என்று அப்பொழுதே சொல்லியிருக்கிறார்கள். அந்த தாமரைக்கு அவ்வளவு சக்தியும் அவ்வளவு பக்தியும் இருக்கிறது. எனவே இந்த தாமரை தமிழ் நியூஸ் செய்தியை ஆரம்பித்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எல்லா நலமும் எல்லா வளமும் பெற வேண்டும். குருவருளும் திருவருளும் அவருக்கு நிறைந்து இருக்க வேண்டும். இந்த தாமரை தமிழ் நியூஸ் செய்தியால் மக்கள் எல்லோரிடத்தமும் இந்த உண்மை உரைக்க சொல்லி அந்த தாமரை தமிழ் நியூஸ் செய்தி தமிழ்நாடு மட்டுமல்லாமல் இந்தியா முழுவதும் பரவ வேண்டும். இந்தியா மட்டுமல்லாமல் அகில உலகமும் தாமரை தமிழ் நியூஸ் சென்று அடைய வேண்டும் என்று வாழ்த்தி அவர்களை பரிபூரண மனப்பூர்வ ஆசீர்வதித்து இந்த விளக்கு ஏற்றி வைத்து இந்த அலுவலகத்தை திறந்து வைப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். ஹரி ஓம் சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.